நம்ம இந்தியாவில தான் ஜோதிஷம் தோன்றுச்சு, ஞானிகள் தான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தெரியாதவங்க சொல்றது.
ஓ!
இந்தியாவில ஜோதிஷம் தோ தோன்றவே இல்லை. இந்த ஜோசியத்தை வந்து ஆறு வருஷம் ஏழு வருஷம் கத்துக்கணும். என்கிட்ட வந்து ஆறு நாளோ அல்லைன்னா ஆறு மணி நேரமோ கத்துக்கிட்டோம்னா பலன் சொல்ற அளவுக்கு நான் கொண்டு வரணும். ஏன்னா எதை சொன்னா பலன் வரும்ன்றது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? நிறைய பேர் ஜோதிடம் அப்படின்னோடனே ஜோதி இருக்கக்கூடிய இடம், ஒளி இருக்கக்கூடிய இடம்லாம் சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அப்ப ஜோதி அப்படின்றதுக்கும் ஒளிக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆ.
ஒளி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறீங்களா, சரிங்களா? தமிழ் மொழியில இருக்கக்கூடிய எழுத்துக்களையோ எண்களையோ மாத்தி போட்டு இல்லைன்னா புதுசாக ஏதாச்சும் ஆட் பண்ணிக்கிங்களா இது வரைக்கும்?
ஸ்ரீ வாராஹி டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் raja nadi ka parthiban sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சூப்பர் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க.
ரொம்ப சந்தோஷம் சார். சார், raja nadi ka parthiban அப்படின்னு சொல்லும்போது அந்த raja nadi அப்படின்ற போது அது என்ன அப்படின்றத பத்தி எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
Okay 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 உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாகவே புரிய வைக்கலாமே.
ராஜநாடின்னு என்னன்னு சார்? ஆ.
இப்போ ஜோதிஷம் அப்படின்னு சொல்கிறாங்களா, ஜோதிடம்னு சொல்கிறாங்க.
ஆமாங்க. ஆமா.
அதனுடைய சரி சரியான வார்த்தை வந்து ஜோதிஷம்.
ஜோதிஷம்.
சோசலிசம்னு சொல்கிறோம் இல்லையா, கம்யூனிசம், அந்த மாதிரி சோ ஜோதிஷம்.
ஆமா, ஆமா, ஆமா. எஸ். ஓகே.
ஓகேங்களா? இசம் அப்படின்னா வந்து ஒரு இயல் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஆமா, ஆமா.
ஜோதிட இயல் அப்படின்னு சொல்கிறாங்களா, சரி. அப்போ ஜோதிடம்னா என்னது?
இந்த மாதிரி நம்மளுடைய jathagam பார்த்துட்டு நம்மளுடைய பிறப்பு.
ஆ அது என்ன, அது அது என்னன்னா அது அதனுடைய அது என்னன்றதை சொல்றீங்க, அது அதனால என்ன யூஸ்ன்றதை சொல்றீங்க. அந்த ஜோதிடம்ன்ற வார்த்தை என்னது தெரியல இல்லைங்களா?
ஆ.
அப்ப நிறைய பேர் ஜோதிடம் அப்படின்னோடனே ஜோதி இருக்கக்கூடிய இடம், ஒளி இருக்கக்கூடிய இடம்லாம் சொல்லுவாங்க.
ஆ.
அப்போ ஜோதி அப்படின்றதுக்கும் ஒளிக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு.
ஆ.
இப்போ ஒளி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க, சயின்ஸ் புக்கில் போய் தேடி பார்த்தீங்கன்னா, ஒளி என்பது கண்களால் உணரக்கூடிய மின்காந்த அலைவரிசை.
ஆ.
அப்போ எல்லாத்துக்கும் ஒரு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு.
ம்.
இப்போ நம்ம கண்ணுங்கிறது ஒரு சென்சார், எல்லாத்தையுமே சென்ஸ் பண்ணாது. இப்போ என் செல்லு வந்து எந்த சென்ஸ் பண்ணுன்னா ரேடியோ ரேடியோ ஃப்ரீக்குவன்சி, போலீஸ் ரேடியோலாம் எடுக்காது. அதுக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குமே, என் கண்ணுக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது.
ம், ம், ம்.
அது வந்து ஐஆர்லேருந்து யூவி வரைக்கும், அல்ட்ரா வயலட்லேருந்து இன்ஃப்ராரெட் வரைக்கும் இருக்கக்கூடிய லிமிட்டேஷன் இருக்கக்கூடிய அந்த ரேஸை வந்து கண்ணு செக் பண்ணி அதை வந்து நம்மளுக்கு ஒரு ஒளியாக காட்டி அது ஒரு பொருளாக காட்டும்.
ம், ம்.
அதுக்கு மேலே போனாலும் அதுக்கு கீழே போனாலும் கண்களால் ஃபீல் பண்ண முடியாது.
உணர முடியாது.
அப்போ ஒளிங்கிறது ஒரு லிமிட்டேஷன், ஜோதிங்கிறது லிமிட்டேஷன் இல்லாத ஒரு வைப்ரேஷன் சொல்கிறாங்க. அப்போ இந்த உலகம் ஃபுல்லாக எல்லா வைப்பும் சேர்ந்து ஒரு ஒவ்வொரு சிந்தனையாக இருக்குது, உயிராக இருக்குது, ஆற்றலாக இருக்குது, எல்லாம் எப்படி வேணாலும் நீங்கள் பேர் வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் பேர் ஜோதி.
ம். ம்.
இதை வந்து வைப்புன்னு சொல்கிறோம், அதிர்வுன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
அலைவரிசை அப்படிங்கிறது மின்காந்தம், மின்காந்த அலைவரிசை, மின்காந்த அதிர்வுகள் அப்படின்னு சொல்றது வந்து வைப். இது வந்து சமஸ்கிருத வார்த்தை ஜோதி, அதனுடைய தமிழ் வார்த்தை வந்து நாடி.
Okay, okay. ஆ.
அப்போ நாடி என்பது ஜோதிஷம் அப்படிங்கிறதுனுடைய தமிழ் பேர் வந்து நாடி.
ஓகே.
அப்போ நான் வந்து எல்லாத்தையும் தமிழா மாற்றணுன்றதுக்காக ராஜநாடின்னு பேர் வச்சுட்டு வேற ஒன்றும் இல்லை, ஜோதிஷத்தினுடைய அதே தான், அவங்க பார்க்கக்கூடிய அதே விஷயம் தான்.
Okay, okay.
இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அந்த நாடினோடனே இந்த கைரேகை வச்சு வைத்தீஸ்வரன் கோயிலில் பார்ப்பாங்கல்ல, அது பேரு நாடி தானே, ஒருவேளை அதுவா இருக்குமோன்னு நினைப்பாங்க.
ஆமா, நாடி பாப்புறோம்.
அப்படிலாம் இல்லை, நாடினா ஜோதிஷம்.
எனக்கும் அந்த குழப்பம் இருந்தது.
அதான் நாடினா ஜோதிஷம். நம்ம ஊர்க்காரங்க அதுக்கு நாடின்னு பேர் வச்சு அதை சொல்றாங்க. ஆனா ஜோதிஷம் இல்லை.
ஓகே.
கைரேகை பார்க்கறது பேர் வந்து சமஸ்கிருதத்துல இருந்து ஹஸ்தசாஸ்திரம்.
ம்.
கைரேகை வந்து ஜோதிஷம்னு அவங்க சொல்லலை, இது வந்து ஹஸ்த சாஸ்திரம்.
ம்.
கைரேகை கைரேகை துறை அப்படின்னு வச்சுட்டாங்க. இப்போ கைரேகையை வச்சு அவங்க பலன் சொல்றாங்க.
ம்.
அதுக்கும் நாடின்னு தான் பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை எதிர்காலத்தை கணித்து கூறுவது நாடின்ற மாதிரி அவங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாடி என்பது ஜோதிஷ், ஜோதிஷ் என்பது அஸ்ட்ரோ அஸ்ட்ரோ அஸ்ட்ரோனாமிக்கல் அப்படின்னு கேள்விப்பட்டீங்கன்னா என்ன அர்த்தம்னா வானியல்னு அர்த்தம்.
ம். ம்.
இப்போ வான் பொருள்களை வைத்து காலத்தை கணக்கிடுவது, காலத்தை கணக்கிட்டு வாழ்க்கை கணக்கிடுவது பேர் வந்து அஸ்ட்ரோ, ஜோதிஷ், நாடி, இது மாதிரி பேர்களில் கூப்பிடப்படுது. அதில் வந்து நான் தமிழ் பேரா வைக்கணும்னு நாடின்னு வச்சிட்டேன், அவ்வளோ.
ஓகே. இப்போ எங்களுக்கு பெரும்பான்மையா தெரிஞ்சது அந்த ஜோதிஷம் இருக்குல்ல.
ஓகே, ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அதுக்கும் நீங்க சொல்ற அந்த raja nadi எப்படி வேறுபடுது?
ஓகே. வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ கார் அப்படின்னா வந்து எல்லாம் ஒன்று தான், சரிங்களா? இப்போ பிஎம்டபிள்யூவில் வரக்கூடிய ஆமாம் த்ரீ ஃபிஃப்டி டி, ஃபைவ் ஃபிஃப்டி டி எல்லாம் ஒன்று தான்.
காரு நாலு வீலு தான்.
கியூ செவன் ஆடியில் Q seven, A four, A three அது ஒன்று தான். பென்ஸில் வந்து சி டூ டுவெண்ட்டி எல்லாமே ஒன்று கார் தான்.
ம். ம்.
அவங்க அவங்களுடைய கற்பனை ஆற்றல், அவங்க அவங்களுடைய அனுபவம், அவங்கவுங்களுடைய திறமை, க கஸ்டமருடைய தேவைகள், இதை பொறுத்து வந்து அவங்கவுங்க கையாளக்கூடிய விஷயங்கள் வேற வேற.
ம்.
அப்போ உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா ஜோசியமும் ஒன்றே தான்.
ம். ம்.
இப்போ எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா வேற அந்த நாட்டில் வேற மாதிரி இருக்கும், இந்த நாட்டில் வேற மாதிரி இருக்கும். எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய ஜோதிஷம். ஏன்னா இது வந்து பொதுவாக உலகத்துல நம்ம இந்தியாவில தான் ஜோதிஷம் தோன்றுச்சு, ஞானிகள் தான் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் தெரியாதவங்க சொல்றது.
ஓ!
இந்தியாவில் ஜோதிஷம் தோ தோன்றவே இல்லை. பெசமதோமியா அப்படின்னு கூடிய நாட்டில் தான் ஜோதிஷம்ன்ற ஒரு, அதாவது வந்து ஜோதிஷத்தினுடைய கரு, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எதை எதையாச்சும் ஒன்று வச்சு கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி கிரகங்களை கண்டு ப பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க.
ஆரம்ப புள்ளி. ம்.
அதுக்கு முன்னால் நம்ம ஊர்லையும் கண்டுபிடிச்சாங்க. நம்ம ஊர்லையும் எதையாச்சும் ஒன்று குச்சியை உடச்சு போட்டு ரெண்டு குச்சியில எந்த குச்சி பெருசா இருக்கும் நான் ஜெயிப்ப தோப்ப, சிகப்பு கலர் பூ வெள்ளை கலர் பூவை மடிச்சு போட்டு ஏதாச்சும் எடுத்தா ஜெயிப்ப தோப்ப, இது மாதிரி ஏதாவது ஆருடம் நிமித்தம்னு சொல்ற அந்த எதிர்கூறல் துறைகள் அப்படிங்கிறது எல்லா ஊர்லயும் இருந்துச்சு, வேற வேற வடிவத்துல இருந்துச்சு.
சாமி கும். ஆ. ம். ம்.
இதை வந்து ஒரு ஒன்றுமைப்படுத்துறது. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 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 கோயிலில் நீங்க பூசாரியா இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட வரக்கூடிய ஒருத்தவங்களுக்கு வந்து நீ இதுக்கு வந்திருக்கிற, இன்னும் ஆறு மாசத்துல நான் செஞ்சு கொடுக்குறேன் போயிட்டு வாடான்னு சொல்றீங்க.
ம். ம்.
இது வந்து என்ன லாஜிக்ல அப்படின்னா, இது உங்களுக்குள்ள இருந்து கூட நீங்க பேசலாம்.
ம். ம்.
எனக்கு ஒரு கிளைண்ட் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர் அவங்க அப்பா இறந்துட்டாராம். எனக்கு வந்து jathagam பார்க்க கே கேட்டிருந்தாரு. என்ன விஷயம்ன்றப்ப, அவங்க அப்பா ஒரு ஊர்ல வந்து மருளாடி, மருளாடினா குறி சொல்றவங்க.
ஓகே.
அந்த கோயிலில் மருளாடியா இருந்தவங்களுடைய அந்த வாரிசுகள் வந்து இவர்.
Okay. Okay.
ஆனா எனக்கு மருளாடி தன்மை அந்த குறி சொல்வது தெரியாது.
ம். ம்.
ஆனா வீட்டுல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க போய் நில்லு வந்துருங்கிறாங்க.
ஓகே.
ஓகே, போய் நில்றா வந்துரும்டா, கஷ்டம் ஆளுங்க வராங்கல்ல, நல்ல வார்த்தையா பத்து ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு சொல்லு, ஒரு ஒரு மாசத்துக்கு சொல்லு, ரெண்டு மாசத்துக்கு சொல்லு, ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், பழகிடுவ அப்படின்றாங்க.
அது ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் உனக்கு.
எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி jathagam பார்க்க வந்தார்.
<laughs>
நான் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு. அப்ப என்னன்னா, இது வந்து எனக்குள்ள இருந்து நானா சொல்றது. இது இதுக்கு நீங்க இண்டிவிஜுவல் பேர் வச்சு பெருமைப்படுத்திக்க வேண்டியதான்.
ம். ம்.
அதுக்கு பெருமைப்படுத்திக்க வேண்டிய, எனக்கு துள்ள தோன்றதை நான் சொல்றேன். அது சரியா இருக்கலாம், தப்பாவும் இருக்கலாம்.
இருக்கலாம்.
அப்ப ஒருவேளை உங்கள இடத்துல நான் வந்து உட்காந்துட்டேன்னா அந்த வேலையை செய்யறதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு இல்லையா? அப்படி ரூல்ஸ் வந்து மருளாடிகளுக்கு கிடையாது.
ம். ம். ம்.
ம்.
அவங்க தோணுறதை பேசலாம்.
அவங்க சிந்தனைக்கு என்ன தோணுதோ.
ஆமா, தோ பேசவே முடியல அப்படிங்கிறப்ப ஒரு படத்துல நாசர்கிட்ட அமைதியாருன்னு ஒரு ஆள் சொல்றவங்க அமைதியா இருக்கிறேன், நான் தியானத்துல இருக்கிறேன்னு கூட சொல்லலாம். அது அவங்கவுங்க இஷ்டம். ஆனா ஜோதிடம் அப்படிங்கிறத என்ன பண்றாங்கன்னா முறைப்படுத்த ஆரம்பிச்சாங்க.
ஆ.
இப்ப இந்த இந்த மாதிரி பலன் சொல்லணும்னா இந்த மாதிரி அமைப்பு இருந்தா அந்த பலன் சொல்லணும். இப்ப நான் இல்லாட்டினா கூட நான் எழுதி வச்ச புத்தகத்தை பார்த்து இன்னொருத்தர் சொல்லணும்.
ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்றாங்க.
ஆஹ் அந்த ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்றது வந்து எதன் அடிப்படையில் பண்ண முடிஞ்சுச்சு அப்படின்னா எனக்குள்ள தோன்றது அப்படி இப்படின்றது எதுவுமே இல்லாம என்ன செஞ்சாங்கன்னா இதுக்கு ஒரு சிஸ்டம் கொண்டு வரணுன்றப்ப இந்த சிஸ்டம் வந்து இப்போ காலம்ங்கிறது எதை பேஸ் பண்ணியிருக்குது?
ஆ. ம். ம்.
உதாரணத்துக்கு டைம், காலம், பீரியட்ஸ்ன்னு சொல்றோம் இல்லைங்களா? இதை நீங்க எதை பேஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்போ நீங்க நீங்க உங்களை பத்தி நீங்க சொல்றதா இருந்தா ஆஹ் உங்களை காலத்தை விளக்கிட்டு உங்களால பேச முடியாது.
ம். கண்டிப்பா. நம்ம காலத்தோட ஒன்றிணைஞ்ச வாழ்க்கை தான் உண்மை.
கால காலத்தை விளக்கிட்டு உங்களால எதையுமே சிந்திக்க முடியாது. அப்ப காலம்ங்கிறது எதை வச்சு நீங்க கணிதம் பண்றீங்க? ஒரு ஒரு யூனிட் வேணும் இல்லையா? ஒரு மெஷர்ஸ் வேணும் இல்லையா?
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
எதை வச்சு மெஷர் பண்றீங்க இது வரைக்கும்?
கொஞ்சம் ஆமா.
காலம்ன்றது எதையாச்சும் ஒண்ணு வச்சு மெஷர் பண்ணணும் இல்லையா? எதை வச்சு மெஷர் பண்றீங்க?
என்ன நம்ம நம்மளோட இயற்கையோட சூரியன் அந்த மாரி.
அவ்வளவுதான். ஏன்னா நம்ம கிரகங்களை சாராமல், ஏன் அப்படின்னா இப்ப தூரத்தை எதை வச்சு மெஷர் பண்றோம்னா ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்.
ஆ. டிஸ்டன்ஸ். ஆமா.
இப்போ ஒரு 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 கிலோமீட்டர்ன்றது குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ். இதனுடைய மடங்குகள் நானூறு மடங்கு, ஐநூறு மடங்கு, நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர் சொல்றோம். வெயிட்டுங்கிறது ஒரு கிலோ அப்படின்னு வச்சுக்கோங்க, நூறு கிராம் வச்சிருக்கோம், ஒரு கிராம் வச்சிருக்கோம். இது மாதிரி ஒரு வெயிட்டை இன்னொரு வெயிட்டு நிறையான ஒரு ஒரு நிலையான வெயிட்டை வச்சு அள அளவிட்டுக்கிறோம்.
ம்.
ஒரு தூரத்தை ஒரு நிலையான தூரத்தை வச்சு அளவிட்டுக்கிறோம். நம்மளுடைய இயக்கம் என்பது காலம்.
ம், ம்.
அந்த இயக்கத்தை நிலையான இயக்கங்களாக அளவிடுகிறோம். அப்ப நிலையான இயக்கங்கள் நம்மளுக்கு வரு வரைமுறைப்படுத்துறதுக்கு இங்க எதுவுமே இல்லை. அப்ப இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு பொருளை சார்ந்து நம்ம இருக்கும்போது கிரகங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அது நிலையா இயங்கிட்டு இருக்கு. ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் பாக்குறப்ப அதே அதே சிஸ்டம், அதே டிஸ்ட் எல்லாமே.
அதே காலை, அதே மாலை, அதே இரவு.
நீங்க சொல்றது வெறும் சூரியனை மட்டும் மையப்படுத்துறீங்க. சூரியனை தாண்டி எல்லா கிரகங்கள்ல இருக்கக்கூடிய சுழற்சியிலும் ஒரே மாதிரி இருக்கு.
ஓகே.
அப்ப பிரபஞ்சம் முழுவதுமே ஒரே சிஸ்டத்தை தான் இயங்கிட்டு இருக்கு.
சிறப்பு.
அது அதுக்கு ஒரு ஒரு சிஸ்டம் இருக்குது. அந்த சிஸ்டத்தை தான் நீங்க போய் கெப்லர் விதி எடுத்து படிச்சீங்கன்னா கிரகங்களுடைய சுழற்சி வேகம், இப்ப பூமி சூரியன் சுத்தி வருதுன்னா ஒரே ஸ்பீட்ல சுத்தாது.
ஆ.
ஒரு சில மாதங்கள்ல வேகமா, ஒரு சில மாதங்கள்ல சுலோவாக சுத்தும்.
ம்.
இது ஏன் சுலோவாகுது, ஏன் தூரமா ஸ்பீடாகுது, எந்த இடத்துல சுலோவாகும், இதுக்குள்ள ஏதாச்சும் ஒரு ஒற்றுமை இருக்குதா பூமிக்கும் செவ்வாய்க்கும் சனிக்கும் அப்படின்றப்ப, அதுக்கு மட்டும் இல்ல அண்ட சராசரத்துல எந்த உருளையும் எந்த உடுக்கள் சுத்தி வர்றதுலையும் ஒரு சிஸ்டம் இருக்கு. இந்த சிஸ்டத்துல வந்து ஒரு ஒருங்கமைப்பு இருக்குது.
ம்.
அப்ப கெப்லர் விதின்னு மூணு விதிகள் இருக்கு. அந்த மூணு விதிகள் படிச்சீங்கன்னா அந்த கிரகங்கள் எந்த பேஸ்ல சுத்தி வருதுன்றது எழுதி வச்சுக்கிறாங்க. இதை நம்மளால யாருக்கும் கண்டுபிடிச்சாங்க.
ஓகே.
சயின்ஸா வரும்போது கெப்லர் லா.
ம், ம்.
அப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மட்டும் இல்ல, இந்த அண்ட சராசரத்துல இருக்கக்கூடிய எல்லா சிஸ்டமும் ஒரே பேசிக்ல இருக்கு. அப்ப இதை புரிஞ்சுக்கிட்டவங்க அப்ப காலத்தை கணிதம் செய்ய சொன்னாங்க.
ம், ம்.
அந்த கணிதம் அடிப்படையில நீங்க சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்க இல்லைங்களா?
ம்.
அப்ப இதே அடிப்படையிலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் கண்டுபிடிக்க முடியுமான்றப்ப அது சயின்ஸ். சயின்ஸுன்றது வந்து நம்மளுக்கு புரிஞ்சது. அறிந்ததை அறிவியல்னு சொல்றோம், அறியாததை இல்லை.
ஒண்ணுமே இல்ல.
இப்ப வந்து உதாரணத்துக்கு இப்ப நான் நான் வந்து ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னால ஒரு பட்டன் இல்லாம ஒரு வெறும் கண்ணாடியை மட்டும் ஒட்டின ஒரு டப்பா எடுத்து தொட்டு இப்படி பேசியிருந்தேன்னா எல்லாரும் கிறுக்கு பையன் சொல்லிப்பான்.
முட்டாள்ன்னு சொல்லியிருப்பாங்க.
இப்ப
இப்போ அது சாத்தியமாயிருச்சு.
இது சாத்தியமாயிருச்சு, அறிவியல் இல்லைங்களா?
ஏஐ கூட அப்படிதானே சார்?
ஆ ஏ அது வந்து அறிவியல் என்பது இறுதி இல்லாதது, அணுவை பிளக்க முடியாதது அணுன்னு ஒருத்தன் சொன்னான்.
ஆ முடிவில்லாதது. ம்.
அப்ப அணுவை பிளக்க முடியும்னு சொன்னான். அணுவை பிளந்து இப்ப குவாண்டம் தியரி போயிடுது.
உண்மை, உண்மை.
அப்ப எல்லாம் அறிவியல்ங்கிறப்ப அறிவியல் என்பது அறுதிட்டு கூற முடியாது, அறிஞ்சுக்கிட்டே இருக்கிறோம் நம்ம.
ம்.
ஆனா இந்த மாதிரி ஜோசியம் அப்படிங்கிறதுல வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸடு. இதுக்கு மேல நீங்க உங்களால எதுவுமே டியூன் பண்ணவே முடியாது. இப்போ உதாரணத்துக்கு தமிழ் மொழி இருக்கு, இதுல என்ன டியூன் பண்ணி கண்டுபிடிச்சிருவீங்க?
ஓகே, ஓகே.
எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறீங்களா? சரிங்களா? தமிழ் மொழியில இருக்கக்கூடிய எழுத்துக்களையோ எண்களையோ மாத்தி போட்டு இல்லைன்னா புதுசா ஏதாச்சும் ஆட் பண்ணிக்கிங்களா? இது வரைக்கும் எத்தனை நூற்றாண்டுகளா இருக்கு இல்லையா?
அ அது நம்ம அதையே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆமா. அதனால தான் நம்ம செம்மொழின்னு சொல்றோம்.
ஆமா, வட்டம் வட்டெழுத்து கிட்டெழுத்துன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதெல்லாம் சும்மா நம்மளா சொல்லிக்க வேண்டியதான், இது இப்படியே தான் இருக்கு. சரிங்களா? அப்ப இது மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படியே ஃபிக்ஸட் ஆயிருக்கு.
ம், ம்.
சரிங்களா? இப்போ இப்போ செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் சொல்றோம். இந்த சீக்வன்ஸ் எத்தனை நூற்றாண்டுகளா இருக்கு?
ம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமா இதாக தான் இருக்கும்.
எவனாலையும் கண்டுபிடிக்க முடியல இல்லையா அதுக்கு மேல.
ஆமா, ஆமா.
அப்ப இது மாதிரி ஆரம்பத்திலே இதுக்கு இதுக்கு மேல ஃபிக்ஸ் பண்ண ஒதுக்கவே முடியாது.
Okay, okay.
இப்ப இசை எடுத்துக்கோங்க, இசையில எத்தனை ராகங்கள் இருக்கு, அதே தானே உருட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
உண்ம, உண்ம. புதுசா யாரும் ஃப்ரீக்வென்சி
புதுசா யாரையுமே கிரியேட் பண்ணவே முடியாது. அது அவ்வளவுதான், இதுக்கு மேல கிரியேட்டே பண்ண முடியாத அளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணி அதையே பிரிச்சுட்டான்.
ம்.
சிந்தனை இருக்கு இல்லைங்களா? சிந்தனை இதுக்கு மேல புதுசா எதுவுமே செய்ய முடியாது. நீங்க ப யோக சூத்திரங்கள், பதஞ்சலி யோக சூத்திரங்கள், இது மாதிரி திருக்கு திருசிய விவேகங்கள், உபநி எல்லாத்தையும் எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா ஆஹ் இங்க இங்க எதுவுமே நீங்க உங்களால புதுசா எதையுமே கிரியேட் ஆல்ரெடி எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சுட்டு இருக்காங்க.
ம். ம், ம்.
அது மாதிரி வந்த துறைகள்ல இந்த ஜோதிடத்துறை என்பது வா உலகளாவிய அளவுல பெசமதோமியால அந்த நாகரிகம் ஆரம்பிக்குது.
ம்.
ஏதோ ஒரு இயங்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு மனிதனுடைய இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கையை நம்மால் நம்மால முன்கூட்டி அறிஞ்சிக்க முடியும்னு சொல்லி கண்டுபிடிக்கிறான். அதை டியூன் பண்ணி டியூன் பண்ணி டியூன் பண்ணி ஒவ்வொரு நாடுகளுக்கு தகுந்தது மாதிரியும். இப்ப நம்ம ஊர்ல வந்து நட்சத்திர ஜோதிடம் சொல்றாங்க. ஆஹ் அப்ப நட்சத்திரத்தின் அடிப்படையில் நட்சத்திர ஜோதிடம்னு நம்மளால நட்சத்திர சாரங்கிறெல்லாம் பேசுவோம், அதெல்லாம் கிடையாது. கணிதங்கள் நட்சத்திரத்தை சார்ந்தது. ஏன் நட்சத்திரத்தை சார்ந்தது அப்படின்னா, இப்ப நான் வந்து இங்கிருந்து மதுரையில இருந்து ஆஹ் சென்னை எந்த பக்கம், எந்த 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 பக்கம்னா வடக்கு பக்கம், சரிங்களா?
வடக்கு வடக்கு திசையில தான் இருக்கு. ஆமா.
அப்படின்னு அப்படியே நகர்ந்து இந்த பக்கமா கேரளாக்குள்ள போயிட்டேன்னா வேற திசையா மாறலாம் சென்னை.
ஆமா.
ஒருவேளை நான் கேரளால இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல இருந்தாலும் சரி, ஆந்திரால இருந்தாலும் டெல்லி என்பது வடக்கு பக்கம் தான்.
ஆமா.
இன்னும் ரஷ்யாவுக்கு போயிட்டோம் அப்படின்னா இன்னும் அப்ப தூரம் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எவ்வளவு டிஸ்டன்ஸ் அதிகமா போகுதோ அந்த அளவுக்கு அக்யூரசியா போகலாம்.
ஆமா. ஓகே, ஓகே. புரிஞ்சது.
சரிங்களா? அப்ப என்னன்னா நம்ம நட்சத்திரங்கள் நாலரை லட்சம் ஒளியாண்டுகள் ஆகுமா முதல் நட்சத்திரத்தை தொடுறதுக்கு.
ஓ!
அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய நட்சத்திர மண்டலங்கள் தான் நம்ம கணிதம் வச்சுக்கிறோம். அப்படிங்கிறப்ப அது இன்னும் கொஞ்சம் அக்யூரசியாகவும் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன நுணுக்கங்களாகவும் கிடைக்கணுங்க நம்ம ஊருக்காரங்க அதை பயன்படுத்துறாங்களே தவிர இந்திய ஜோதிடம் என்பதுக்கும் வெளிநாட்டு ஜோசியத்துக்கும் எந்த மாறுபாடுகளும் கிடையாது.
ம்.
இப்ப நம்ம எல்லா ஜோசியமும் ஒரே தான், ஆனா அணுகக்கூடிய விஷயங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் மாறும்.
ம்.
அதன்படி நான் வந்து இந்திய ஜோசியத்துல, பாரம்பரிய ஜோசியத்துல எங்க தாத்தா, எங்க தா மாமா எல்லா பேரும் கண்டுபிடிச்சு அவங்க கத்துக்கிட்டு அவங்க சொல்லி கொடுத்தது, அவங்களுடைய அனுபவத்தை சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இப்ப இதுவே போதுமானது. இப்ப டூல்ஸ் கடைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு கடை ஃபுல்லா டூல்ஸா இருக்கும்.
ம்.
ஆனா நீங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஒர்க் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு எவ்வளவு டூல்ஸ் வேணா ஒரு ஒரு பை டூல்ஸ் இருந்தா போதும். அப்ப கடையவே நீங்க தூக்கிட்டு வர வேண்டிய அவசியம். அப்ப நான் என்ன செய்யறேன்னா, இப்ப வேதாங்க ஜோசியத்தை தூக்கிட்டு அலைய தேவையில்லை.
அவசியம் கிடையாது.
வேத காலத்துல இருந்த பிரச்சனைகள், இப்ப வேத காலத்துல இப்போ நம்ம வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் வாங்கணும்னு ஜோ ஜாதகத்தில் பார்க்கணும்னா வேத காலத்து ஜோசியத்தை யூஸ் பண்ணி என்ன யூஸ் இல்லை இல்லைங்களா? வேத காலத்தில் ஆண்ட்ராய்டே கிடையாது.
ஆமா.
ஒருத்தன் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுவானான்னு பார்க்கறதுக்கு வேத கால ரூல்ஸ் வச்சு இருக்காது அங்கே இல்லவே.
அந்த அந்த தாட்டே இருக்காதுல்ல.
அப்போ அப்போ என்னன்னா எல்லாத்தையும் தூக்கிட்டு அலைய தேவை. இப்போ என்ன தேவை, அதனுடைய பேசிக்கில் எப்படி டிசைன் பண்ணிக்கொன்றது, அதை மட்டும் கையில் ஹேண்டியாக எடுத்துக்கணுன்றதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம்னா எங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய விஷயங்களை கழட்டி விட்டுட்டு நிறைய விஷயங்களை ஆட் பண்ணிக்கிட்டு நாங்கள் ஒரு சிஸ்டத்தை ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு யூனிக்னஸ் இருக்கும்.
ம்.
அந்த யூனிக்னஸை நான் வச்சிருக்கிறது இந்த நானே வச்சுக்கிட்டேன்னா பிரச்சனை இல்லை, நான் உங்களுக்கு சொல்லித்தரணும் இல்லையா?
ம். ம். ம்.
அப்போ அப்படி சொல்லித்தரும் போது தான் இந்த இடத்துக்கு பேர் வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நான் பேர் வைக்காம விட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை எனக்கு போதும், நான் யாருக்கும் சொல்லித்தர தேவையில்லை, நான் மட்டும் பலன் சொல்றேன்.
புரியுது. அது என்னன்னே தெரியாம இருக்கும். ம்.
நிறைய ஜோசிக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களே பலன் சொல்லுவாங்க, அவங்களுக்கு பிள்ளை பிள்ளைகள் கூட சொல்லித்தராம செத்து போயிடுவாங்க.
ம்.
இப்போ நான் என்ன செய்யறேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் பலனும் சொல்றேன், என்கிட்ட கேட்க வரவங்களுக்கு சொல்லி தரேங்கிறப்ப என்கிட்ட ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட் இருக்காங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு சொல்றப்ப ஏதாச்சும் ஒரு பேர் வச்சா தானே சொல்லிக் கொடுக்க முடியும் ஒரு சிலபஸ்.
எக்ஸாக்ட்.
அதுக்காக நான் ராஜநாடின்னு ஒரு பேர் வச்சுருக்கேன் தவிர ஆ சாதாரண ஜோசியம் அதனுடைய எளிமைப்படுத்தப்பட்ட வடிவம் தான் அது. இப்போ அந்த ஜோசியத்தை வந்து ஆறு வருஷம் ஏழு வருஷம் கற்றுக்கணும். என்கிட்ட வந்து ஆறு நாளோ இல்லைன்னா ஆறு மணி நேரமோ கற்றுக்கிட்டோம்னா பலன் சொல்ற அளவுக்கு நான் கொண்டு வந்துடுவேன்.
ம்.
ஏன்னா எதை சொன்னா பலன் வரும்ன்றது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? இப்போ இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கார் கண்டுபிடிக்கிறான், இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சைக்கிள் கண்டுபிடிக்கிறான். அவன் என்ன எத்தனை நாள் விழுந்திருப்பான்?
ம். ஒரு நிறைய தடவை வந்துருக்கும்.
அவன் விழுந்து விழுந்துட்டு எந்திரிச்சு ஒருவேளை ஃபெயிலியர் மாடல்னு விட்டுருக்கலாம் இல்லையா?
யா.
இப்போ இப்போ நம்மளுக்கு வந்து சைக்கிளில் விழுந்து தான் கற்றுக்க முடியும்னு சொல்லி கொடுத்ததுனால நம்ம விழுந்து விழுந்து கற்றுக்குறோம்.
உண்மை.
இதே இது முத முதல்ல சைக்கிள் கண்டுபிடிச்சவன் விழுந்திருப்பான்ல, அவன் என்ன முடிவு பண்ணியிருப்பான்?
ஆமா. நம்மளால இன்னும் பண்ண முடியும்.
அது நம்ம ஏற்கனவே பண்ணதுனால நம்மளுக்கு புரியும்.
ஆனா முதல் தடவை பண்ணும்போது புரியாது.
முதல் தடவை பண்ணப்போ ஒருவேளை ஃபெயிலியர் மாடல் அவன் சொல்லி அதை டிஸ்மேண்ட் பண்ணிட்டு புதுசாக டிசைன் பண்ணியிருந்தாலும் என்ன பண்ணியிருக்கிறது? நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
Logic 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 logic.
இப்ப நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி எங்க அப்பா வந்து நாலு தடவை விழுந்துக்கிறாரு, டேய் சைக்கிள் தான் விழுந்தானா கத்துக்க முடியும்னு சொல்றாரு, நான் விழுந்து விழுந்து கத்துக்கிறேன், விழுந்து விழுந்து கத்துக்கிறேன்.
மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகுது. நம்ம விழுகிறோம் விழுகிறோம் கத்துக்கிறோம்.
முத முதல்ல சைக்கிள் கண்டுபிடிச்சவன் விழுந்திருப்பான்ல, அவன் புதுசு புதுசா அப்ப எப்படி தான் அவன் கண்டுபிடிச்சு அவன் முடிவுக்கு வந்தான்ற மாதிரி, இந்த மாதிரி முதல் சைக்கிள் கண்டுபிடிச்ச மாதிரி நீங்களும் எது கஷ்டப்படுறீங்க?
ஆமா.
நான் கண்டுபிடிச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன், நான் உங்களுக்கு ஈஸியா சொல்லித்தரேன்னு சொல்லி உங்களுக்கு ஆறு நாள் அறுபது நாள் ஆறு வருஷமா கஷ்டப்பட தேவையில்லை, வா என்கிட்ட ஆறு மணி நேரத்துல கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்றேனே தவிர இவ்வளவுதான் சிம்பிள்.
லாஜிக்.
அப்படின்னா ராஜநாடியில சில ரூல்ஸ்களை யூனிக்கா எடுத்து வச்சுக்கிறேன். எல்லா ரூல்ஸையும் தூக்கி சுமக்க தேவையில்லை. ஒரு ரெண்டு மூணு ரூல்ஸை கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், எல்லா கம்ப்ளீட் பலனையும் சொல்லிடலாம்னு சொல்றேன். இதுதான் raja nadi. அப்ப ஜோசியத்துக்கும் எனக்கும் ரொம்ப தூரமோ இல்லைன்னா வேறுபட்ட ஆளோ கிடையாது.
மேபி அடுத்த வருஷன் கூட நம்ம சொல்லலாமா?
அடுத்த வெர்சனே கிடையாதுங்க ஜோசியத்துல. நான் தான் சொல்றேன்ல, இந்த இசை, கலை, எழுத்துக்கள் இதெல்லாம் எந்த வெர்சனுமே இல்லை, கம்ப்ளீட் வெர்சன் தான் அது எல்லாமே.
ஆ.
அதுல இருந்து நம்ம எடுத்துக்கிறோம், சிம்பிளிஃபை பண்ணிக்கிறோம்.
சிம்பிளிஃபைடான.
எனக்கு தேவையானதை நான் எடுத்துக்கிறேன், நான் எல்லாத்தையும் தூக்கிட்டு அலைய தேவையில்லை.
ஓகே.
எனக்கு தேவையானதை நான் எடுத்து வச்சுட்டு எனக்கு தேவையானதை பயன்படுத்திக்கிறேன் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கிறதா. நான் வந்து சிம்பிளிஃபை பண்ணவும் இல்லை, எதுவுமே பண்ணல. அதுல இருக்கக்கூடிய யூசேஜ் இப்போ என்ன யூஸ் ஆகுதோ அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன்.
கண்டிப்பா சார். ரொம்ப நன்றி எங்களுக்காக இவ்வளவு தூரம் ஒரு தெளிவுபடுத்தினதுக்கு.
நன்றி, வணக்கம்.
இன்னும் தொடர்ந்து நிறைய இன்டர்வியூல நிறைய கேள்விகளோட சந்திக்கிறேன்.
கண்டிப்பாக பேசுகிறேன். கண்டிப்பா.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.